Hello friends, welcome to R K All Designs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video one gram haram set designs. First நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு ப்ராடான ஆரம் டிசைன், அதுக்கு மேட்சான நெக்லஸ், அதுக்கு மேட்சான கம்மலும் இருக்குது. நீங்கள் செட்டாக அப்படியே போட்டுக்கலாம். எல்லாமே எனாமல் டிசைனோடு இருக்குது. பார்க்கறதுக்கு ஸ்டோன் மாதிரியே இருக்கும். நீங்கள் மேட்சாக போடும்போது பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். பட்டு சாரீஸ்க்கு ஃபங்க்ஷன்ஸில் இந்த மாதிரி போட்டிங்கனாக்கா ரொம்பவே பார்வையாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்க்க போகிறது எல்லாமே ஒன் கிராம் ஆரம் டிசைன்ஸ் தான். இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு ஒரு போனஸ் டிசைனும் ஒரு சர்ப்ரைஸும் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆரம் செட்டு தான். கம்மல் இருக்குது, அதுக்கு மேட்சான நெக்லஸ் இருக்குது, அதுக்கு மேட்சான ஆரமும் இருக்குது. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் இந்த ஒரு செட்டு போட்டாலே போதும், கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும், நல்லா பார்வையாகவும் இருக்கும், நல்ல லுக்காக இருக்குது. இந்த செட்டுலேயே எனாமல் டிசைன் இருக்குது, அதனால் உங்களுக்கு ஸ்டோன் வச்ச அந்த லுக் இருக்கும். பட்டு சாரீஸ்க்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஆரம் செட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நிறைய பேரோட ஃபேவரட் டிசைன் மாங்காய் டிசைன். அந்த மாங்காய் டிசைன்லேயே இப்போ லேட்டஸ்ட்டாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா கம்மல், கம்மல் நிறைய ஹேங்கிங்ஸ் இருக்குது. அதே மாதிரி அதுக்கு மேட்சான நெக்லஸ், நெக்லஸும் இந்த சேம் கம்மல் டிசைன் தான் சென்டரில் இருக்குது. அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேவரட்டான மாங்காய் டிசைன். அதே மாதிரி ஆரமும் அதே மாதிரியான மாங்காய் டிசைன்லேயே சைடு ஃபுல்லாக வருது. அதே மாதிரி சென்டரில் அந்த கம்மலில் இருக்கிற அதே பூ டிசைனும் அந்த நெக்லஸில் இருக்க அதே மாடல் தான் ஆரத்துலேயே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசைனில் எனாமல் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராட் டிசைன், நல்ல இந்த ஒரு ஆரம் மட்டும் போட்டால் கூட போதும், அந்த அளவுக்கு நல்ல ஒரு ப்ராடான டிசைன், நல்ல ரிச் லுக் கொடுக்கும். ஆரத்தோட அந்த டாலரில் சென்டரில் ஒரு ஹேங்கிங் டிசைனும் சைடில் ரெண்டு முத்துமணியும் இருக்குது. அதே மாதிரி நெக்லஸ்லேயும் சென்டரில் அந்த ஹேங்கிங் இருக்குது. அதே மாதிரி கம்மல்லையும் சென்டரில் அந்த ஹேங்கிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செட்டாக போடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா எனாமல் ஒர்க்லாம் இல்லை, ஃபுல்லாகவே ப்ளைனாகவே இருக்குது. ஆனால் டிசைன் ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா நிறைய ஒர்க் பண்ண டிசைனாக இருக்குது இது.
ஆரம், நெக்லஸ், கம்மல் எல்லாமே மேட்சாக இருக்குது. அதே மாதிரி டாலர் என்ன டிசைனோ அதே தான் கம்மல் டிசைனுமே. அதனால் நீங்கள் இதை போட்டிங்கன்னா நல்லா ஃபுல் மேட்சாகவே நீங்கள் போடலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டிசைன் இது. பார்க்கவே நல்லா ரிச் லுக் இருக்குது. நல்ல ஒரு ப்ராடான டிசைன், பார்க்கவே நல்லா இருக்குது. ஹேங்கிங்லாம் இருக்கிறதுனால நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃப்ளவர் மாடல் மாதிரி வச்சுருக்காங்க. அதனால இது நல்லாவே இருக்குது, பார்க்க நல்லா பார்வையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த ஆரம் டிசைன் பார்த்தீங்கன்னாக்கா டாலரில் மட்டுமே ஃப்ளவர் மாடல் வந்துருக்கு. ஆனால் சுற்றியும் எல்லா பக்கமுமே உங்களுக்கு வேறு டிசைன்ஸ் வந்திருக்கு. ஃபுல்லாகவே முத்து மாடல் மாதிரி இருக்குது. நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்கும்போது லைனாக முத்துக்கள் கோர்த்த மாதிரியான டிசைன்ஸ் தான் உங்களுக்கு பார்வையாக தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆரத்துலேயும் அப்படி தான் இருக்குது, நெக்லஸ்லேயும் அப்படி தான் இருக்குது. ஆரத்துலேயும் நெக்லஸ்லேயும் என்ன மாதிரி டாலர் டிசைன் இருக்கோ அதே டிசைன் தான் உங்களுக்கு கம்மல்லையும் இருக்குது. அதனால் நீங்கள் இதை செட்டாக போடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த டிசைன் பார்க்க கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலுமே பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு, போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் ஷேப்புள்ள ஒரு ஹேங்கிங் டிசைன். அதே தான் ஆரத்துலேயும் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கிங் டிசைன் தான் கம்மலாகவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு ஸ்டோன் இருக்குது. ஹேங்கிங்க்கும் அந்த ஆரத்துக்கும் ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நெக்லஸில் அதே மாதிரி ஹேங்கிங் ஆரம் ரெண்டுத்துக்கும் ஒரு ஸ்டோன் வச்சுருக்காங்க. இப்போ கம்மல் பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரியான டைமண்ட் ஷேப் தான். அந்த ஆரத்தில் ஹேங்கிங் தொங்குது பார்த்தீங்கன்னா அதே தான் கம்மல் வச்சுருக்காங்க. இது நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே செட்டாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ப்ராட் டிசைன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்ளவர் மாடலான டிசைன் தான். கம்மல், ஆரம், நெக்லஸ் எல்லாமே அதே மாதிரியான ஃப்ளவர் டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. ஃப்ளவருக்கு கீழே ஒரு ஹேங்கிங் தொங்குற மாதிரியான டிசைன் தான் இது. இது ரொம்பவே சிம்பிளாக இருந்தாலும் பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு சிம்பிளான ஃபங்க்ஷன்ஸுக்கு இது போடணும்னா நல்லா போட்டுக்கலாம். ரொம்ப ப்ராட் டிசைன் எனக்கு பிடிக்காது, சிம்பிளாக இருந்தால் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த டிசைன் வாங்கிக்கலாம். எல்லா ஃபங்க்ஷன்ஸுக்கும் ஒரே மாதிரி டிசைன் போடாமல் இந்த மாதிரி செட்டில் ஒரு மூணு செட்டை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா மாற்றி மாற்றி நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்குறவங்களும் புதுசு புதுசாக நீங்கள் போடுறத பார்த்துட்டு இதை நீங்கள் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஆரம் டிசைன் தான். இதில் வந்து நெக்லஸ் இல்லை, வெறும் ஆரம் மட்டும்தான் இருக்குது. ஆரமும் கம்மலும் இருக்குது. இந்த ஆரத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு ஃப்ளவர் மாடலில் உங்களுக்கு டாலர் இருக்குது. அதுக்கு கீழே ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ஆரத்தோட சைடில் பார்த்தீங்கன்னா முத்துமணியை கோர்த்த மாதிரியான டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. இதோட கம்மல் பார்த்தீங்கன்னா அந்த டாலரோட டிசைன் தான் கம்மல். அதே மாதிரி சின்னதாக ஒரு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் செட்டாக போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளாக இருக்குது. சிம்பிளான ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நான் சொன்ன போனஸ் டிசைன் இதுதான். இது வரைக்கும் நீங்கள் கோல்டு மாடல் பார்த்தீங்க. இப்போ இது பார்க்க போகிறது ஸ்டோன் மாடல். டாலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. அதே மாதிரி ஆரத்தோட டாலர்லேயும் ஸ்டோன் இருக்குது. ஆனால் இந்த செட்டுக்கு கம்மல் கிடையாது, ஆரமும் நெக்லஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த நெக்லஸ் மாடலும் ஆரம் இந்த மாடலும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு லுக் கொடுக்கும். நிறைய பேர் கோல்டில் ஸ்டோன் வச்சு வாங்க மாட்டாங்க, அது நமக்கு யூஸ் ஆகாது அப்படின்ட்டு வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ஐம்பொன்னில் இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு லாஸும் இல்லை. நீங்கள் நினச்ச டிசைனை நினச்ச மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆரம் செட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். எல்லா டிசைனுக்கும் ஒரு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ப்ரைஸ் இல்லைன்னா உங்கள் டவுட்ஸ் எதுனாலும் நீங்கள் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியரை நாங்கள் சென்ட் பண்ணி விட்ருவோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். அந்த சர்ப்ரைஸ் என்னென்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுற ஒவ்வொரு ஆரம் டிசைனுக்கும் ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு டிசைனோட வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.